ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூலி படத்தில் யூஸ் பண்ண ரெட்ரோ சாங் நம்ம தல அஜித் சாரோட விண்டேஜ் மூவிஸான கல்லூரி வாசல்ல இருந்து வந்த பாடல் தான் இப்போ சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜ் அவரோட படத்துல அப்பப்போ ஒரு ஒரு ரெட்ரோ சாங் யூஸ் பண்ணுவாரு. ரெட்ரோ சாங் லிஸ்ட் எல்லாமே எல்லாருக்குமே செம்ம வைபை தரும். அதனால அடுத்தடுத்த படத்துல எந்த மாதிரியான ரெட்ரோ சாங் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காகவே செம்மையான ஃபேன் பேஸ் இருக்கு. அண்டு கைதிலேயும் சரி, லியோ, விக்ரம் இப்படின்னு சரி, இது எல்லாத்துலயுமே யூஸ் பண்ண ரெட்ரோ சாங்கை விட கூலி படத்துல யூஸ் பண்ண ரெட்ரோ சாங் செம்மையா இருந்தது. அண்ட் அந்த சாங் நம்ம தல அஜித் சார் நடிச்ச கல்லூரி வாசல் மூவில இருந்து எடுத்த சாங். அதுல பிரசாந்த் அவர்கள் செம்மையான டான்ஸும் பண்ணிருப்பாரு. கூலி படம் நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்திருந்தாலும் அண்ட் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன்ல அதிகமாகவே வச்சிருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, குட் பேட் அக்லி படத்துல வெறும் நம்ம விண்டேஜ் அஜித் சாரோட ரெஃபரன்ஸ் மூவியை வச்சே படத்தை மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு ஆதிக் ரவிச்சந்திரன். பட் கூலி படத்துல நிறைய ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங்ஸ் இப்படின்னு நிறைய சீன்ஸை வச்சும் பெருசா பிளாக் பஸ்டர் கொடுக்க முடியல, நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வந்திருக்கு அப்படின்னு நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கு நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு. இப்பவும் ஆதிக் ரவிச்சந்திரனை நம்பி நம்ம தல அஜித் சார் படம் கொடுத்தாரு. அவரோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி குட் பேட் அக்லி படத்தை வேற லெவல் பிளாக் பஸ்டரா கொடுத்தாரு. ஒவ்வொரு சீன் பை சீன் நம்ம ஃபேன்ஸுக்காகவே அப்படி ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை பண்ணாரு. நெக்ஸ்ட் AK64 படமும் உருவாக்கிட்டு இருக்கு. அண்ட் இப்போ கூலி படத்தை விட குட் பேட் அக்லி படத்தோட ஹேஷ்டேக் தான் சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூலி படத்துல நம்ம தல அஜித் சாரோட விண்டேஜ் மூவிஸான சாங்ஸ் ரெட்ரோ சாங்கா யூஸ் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.